Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறள் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். குரூப் டூ எக்ஸாமுக்குரிய நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எலிஜிபிள் இருக்கவங்க வந்து சீக்கிரம் வந்து அப்ளை பண்ணுங்கள். லாஸ்ட் டேட் வரையும் வந்து வெயிட் பண்ணாதீங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்மளுக்கு தமிழ் சிலபஸில் திருக்குறளில் மொத்தம் வந்து இருபத்தி அஞ்சு அதிகாரங்கள் வந்து படிக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்குது. அத்தனையும் படிக்க தேவையில்ல, இருபத்தஞ்சு அதிகாரம் மட்டும் படித்தா போதும். இப்போ இருபத்தஞ்சு அதிகாரம் அப்படின்னா மொத்தம் வந்து இரநூத்தம்பது திருக்குறள் வருது, சரிங்களா? ஸோ இரநூத்தம்பது திருக்குறள் மட்டும் தரவு பண்ணால் போதும். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் படிக்க தேவையில்ல, அதுலேருந்து இரநூத்தம்பது மட்டும் படித்தா போதும், சரிங்களா? ஸோ இரநூத்தம்பது திருக்குறள் அப்படின் போது பார்க்க பெருசாக தெரியும். அதை மொத்தமாக சேர்த்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து லாஸ்ட்டில் வந்து படிக்க முடியாது. அதனால் என்ன பண்ண போகிறோன்னா, டெய்லி வந்து பத்து பத்து திருக்குறளாக வந்து நம்ம படிக்க போகிறோம், சரிங்களா? இப்போ நம்ம சிலபஸில் என்ன ஆர்டரில் அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்களோ அதே ஆர்டரில் அதிகாரம் வந்து இங்கே டைப் பண்ணியிருக்கோம், பார்த்துக்கோங்க. ஸோ இதே பேட்டர்ன் தான் நம்மளுக்கு சிலபஸில் இருந்தது. இதில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு வரதான் அன்புடைமை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அன்புடைமையில் இருக்க பத்து திருக்குறள் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ டெய்லி பத்து பத்து திருக்குறள் படிக்கும்போது இருபத்தஞ்சு நாளில் வந்து நம்ம இரநூத்தம்பது திருக்குறளுமே வந்து படித்து முடிச்சிடலாம், சரிங்களா? இது உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகும், மெயின்ஸுக்கும் வந்து யூஸ் ஆகும், பொருளோடு படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா, ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபில் இன் the blanks மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. இடையில வந்து ஏதாவது ஒரு சீர் விட்டுட்டு அங்கே எந்த வார்த்தை வந்து வரும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. இல்லாட்டி வந்து திருக்குறள் ஃபுல்லாக கொடுத்துட்டு ஏதாவது ஒரு சீர் மேலே சீர்கீழே அண்டர்லைன் பண்ணி இதுக்குரிய பொருள் என்ன அப்படின்னு வந்து கேட்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால் திருக்குறள் வந்து தரோ பண்ணணும், படிக்கணும். படித்தாதான் இதிலிருந்து கேட்குற கொஷின்ஸ்க்கு வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும், சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து அன்புடைமை. ஃபஸ்ட்டு திருக்குறள், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். இதுக்குரிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை, அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இதுக்குரிய பொருள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஆர்வலர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த குறளில் ஆர்வலர் அப்படின்றது அன்புடையவரை வந்து குறிக்குது. புன்கண்ணீர் என்பது துன்பம் கண்டு பெருகும் நீர். பூசல் தரும் அப்படின்னா வெளிப்பட்டு நிற்கும், சரிங்களா? ஆர்வலர்னா அன்புடையவர், புன்கண்ணீர்னா துன்பம் கண்டு பெருகும் நீர், பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும். இப்போ திருக்குறள் பாருங்க, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தான் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். ஸோ இதே மாதிரி தொடர்ந்து நாலு தடவை ரீட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு மெமரி ஆயிரும். ரெண்டாவது திருக்குறள், அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியார் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இதுக்குரிய பொருள், அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டும் உரியது என எண்ணுவர். அன்பு உடையவரோ தம் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்தும் பிறருக்கென எண்ணிடுவர். ஓகேங்களா? ஸோ இதில் என்பு அப்படின்னா எலும்பு. இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்கன்னா எலும்பு அப்படின்றது உடல் பொருள் ஆவியை வந்து குறிக்குது. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ரீட் பண்ணலாம் ரெண்டாவது திருக்குறள். அன்பில்லார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இந்த குறள் அடிக்கடி நம்ம படிக்கிறது தான். அடுத்தது மூணாவது திருக்குறள். அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆறுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆறு உயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு. இதுக்குரிய பொருள் வந்து உடம்போடு உயிர் இணைந்து இருப்பதனை போல வாழ்க்கை நெறியோடு அன்பு வந்து இணைந்து இருக்கிறது. ஸோ பொ நம்ம பொருள் படிக்கிறது வந்து நம்ம சாதாரண ரீட் பண்ணுற லைன்ஸ் மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நான் பொருள் மட்டும் நல்லா தெளிவாக சொல்கிறேன், அதாவது சொல்லும் பொருளும். வழக்கு அப்படின்றது வாழ்க்கை நெறி. இங்கே வந்து நமக்கு வழக்குன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா திருக்குறளில். இதில் வழக்குன்னு எதை சொல்கிறாங்கன்னா நம்ம வாழ்கின்ற நெறியை வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஆறுயிர் அப்படின்றது அருமையான உயிர். அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆறுயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு. என்புனா எலும்பு, முன்னாடி திருக்குறளில் படித்தோம். அடுத்தது நாலாவது திருக்குறள். அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடா சிறப்பு. அன்பீனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடா சிறப்பு. இதுக்குரிய பொருள், அன்பு வந்து விருப்பத்தை தரும், விருப்பம் அனைவரிடமே நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை வந்து தரும். அன்பு இருந்தால் நம்மளுக்கு வந்து எப்பயுமே நட்பு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றதான் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதில் பொ இது பார்க்கலாம் சொல்லும் பொருளும். ஈனும் அப்படின்னா தரும், ஈனும் ரெண்டு இடத்துல வந்திருக்கு. அன்பு ஈனும் அது ஈனும். ஈனும்னா தரும், ஆர்வம்னா விருப்பம், நண்புனா நட்பு, நண்புனா நட்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடா சிறப்பு. அஞ்சாவது குறள். அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இதுக்குரிய பொருள், அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவர். வையகம் அப்படின்னா உலகம், என்ப அப்படின்னா என்பார்கள், என்புனா எலும்பு. சரிங்களா? ஸோ இங்கே வந்து என்ப நம்மளுக்கு வந்திருக்கு, அப்போ என்பார்கள். வழக்கு அப்படின்னா வாழ்க்கை நெறி. முன்னாடி குறள் நம்ம படிச்சோம்ல, வழக்குனா வாழ்க்கை நெறி. சரிங்களா?
ஆறாவது குறள், அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. பொருள், அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர், வீரத்திற்கும் அன்புதான் துணை. இதில் மரம் அப்படின்னா வீரம், சரிங்களா? மரம்னா வீரம். மீதி எல்லாமே நம்ம தெரிஞ்ச வேர்டாக தான் இருக்குது. அறத்திற்கே அன்பு சார்பு என்பறியார் மரத்திற்கும் அஃதே துணை. மரம்னா வீரம். ஏழாவது குறள், என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். இதுக்குரிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் வருத்தி வாட்டும், அதுபோல அன்பில்லாத உயிர்களை அறம் வந்து வருத்தி அழிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்பிலது அப்படின்றது என்புனா எலும்பு, அப்போ எலும்பு இல்லாதது. உதாரணத்துக்கு புழு வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ புழுக்கு வந்து எலும்பு இல்லை, ஸோ அந்த உதாரணப்படுத்துறது புழு. அன்பிலது அப்படின்னது அன்பில்லாத உயிர்கள். விழுத்துற அன்பில்லை அப்படின்னாலே அன்பில்லாத உயிர்கள். என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். எட்டாவது குறள், அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன் பார்க்கண் வற்றல் மரந்தளிர் தற்று. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன் பார்க்கண் வன் பார்க்கண் வற்றல் மரம் தளிர்தற்று. பொருள், பாலை நிலத்தில் உள்ள வாடிப்போன மரம் தளிர்க்காது, அதுபோல நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கை தளிர்க்காது. இதில் அன்பகத்து இல்லா, இது பார்த்தீங்களா? அன்பகத்து இல்லா இது வந்து எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, அன்பு ப்ளஸ் அகத்து ப்ளஸ் இல்லா. இதுக்குரிய பொருள் என்னன்னா அன்பு உள்ளத்தில் இல்லாத. வன்பார்க்கண் அப்படின்னா வன்பால் ப்ளஸ் கண், இது வந்து பாலை நிலத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது தளிர்த்தற்றுனா தளிர்த்து ப்ளஸ் அற்று என பிரியும். இதுக்குரிய பொருள் தளிர்த்தது போல். வற்றல் மரம்னா வாடிய மரம். இப்போ குறள் படிக்கலாம். அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று. ஒன்பதாவது குறள், புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில்லாவர்க்கு. பொருள், நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு கை கால் முதலிய உடல் உறுப்புகளால் என்ன பயன்? புறத்துறுப்பு அப்படின்னா உடல் உறுப்புகள், நமக்கு வெளியில் தெரிகிற உடல் உறுப்புகளை தான் புறத்துறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க.
எவன் செய்யும் அப்படின்னா என்ன பயன் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? எவன் செய்யும்னா என்ன பயன். அகத்துறுப்பு அப்படின்னா அன்பை தான் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மனதினுடைய உறுப்பான அன்பை தான் வந்து சொல்லியிருக்காங்க. புறத்துறுப்புனா உடல் உறுப்புகள். எவன் செய்யும் அப்படின்னா எவன் செய்யும், எவனை செய்யும் அப்படின்ற மாதிரி வந்து மீனிங் எடுத்துக்க கூடாது. இந்த இடத்துல என்ன பயன் அப்படின்ற அர்த்தத்தில் வந்திருக்கு. சரிங்களா? அகத்துறுப்பு அப்படின்றது வந்து அன்பை சொல்கிறாங்க. மறுபடியும் குறள் படிக்கலாம். புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. பத்தாவது குறள். அன்பின் வலியது உயிர்நிலை அஃதில்லாருக்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அன்பின் வலியது உயிர்நிலை அஃதில்லார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. பொருள், அன்பு செய்வதுதான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம். அன்பில்லாதவர் வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்புதான், அங்கு உயிர் இல்லை அப்படின்ற அர்த்தத்தில் இந்த குறள் வந்திருக்கு. இதில் என்பு அப்படின்னா எலும்பு. சரிங்களா? ஸோ மீதி எல்லாமே வந்து போர்த்த அப்படின்னா வந்து மூடிய அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அன்பின் வலியது உயிர்நிலை அஃதில்லாருக்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அவ்வளோதான். இன்னைக்கு வந்து நம்மளுக்கு சிலபஸில் திருக்குறளில் வர முதல் அதிகாரம் அன்புடைமையில் இருக்க பத்து திருக்குறள் வந்து படித்தாச்சு. சரிங்களா? ஸோ டெய்லியும் வந்து நீங்கள் அடி ரெகுலராக படிக்கிறதையும் படிச்சுக்கோங்க, ரிவிஷன் கொடுக்குறதையும் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி அடிக்கடி அந்த சைட் பை சைடாக திருக்குறளும் டெய்லி பத்து பத்து குறள் வந்து படிச்சிருங்க. அடிக்கடி ரிவிஷன் பண்ணுங்கள். சரிங்களா? திருக்குறளை பொறுத்தளவுக்கு ஒரு தடவை படிச்சிட்டிங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்களால் மெமரி பண்ண முடியாது. ரெண்டு மூணு தடவை நீங்கள் வந்து ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி படிக்கும்போது மட்டும்தான் திருக்குறள் வந்து மெமரி பண்ண முடியும். சரிங்களா? ஸோ திருக்குறளில் இருந்தும் நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் வந்து அதிகமாக கேட்பாங்க. திருக்குறள் பற்றி நம்ம திருக்குறள் குறிப்பு பற்றி நிறையா படித்தாச்சு, திருக்குறள் பற்றி. அதே மாதிரி திருவள்ளுவர் பற்றியுமே வந்து நம்ம படித்தாச்சு. சரிங்களா? ஸோ திருக்குறள் இருபத்தஞ்சு அதிகாரத்தில் இருக்க குறள் மட்டும் இப்போ நம்ம படிக்கணும். ஸோ அதுக்கு வந்து டைம் ஒதுக்கி படிச்சுக்கோங்க. டெய்லியும் பத்து குறள்னால படிக்கவும் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து ரெகுலராக நம்ம எப்பயுமே கொடுக்க போகிற ஜிகே வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து வரும். சரிங்களா? ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.